தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவது சரியா? இது குறித்த முழு தகவல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக மாசி மாத கிரக நிலையை நாம் ஆராய்ந்து பார்த்தோமேயானால் நமக்கு ஒரு உண்மை புலப்படும். அது மாசி மாதத்தில் பௌர்ணமி தோன்றும் காலத்தில் சந்திரன் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். சிம்ம ராசி என்பது சூரியனின் சொந்த வீடு ஆகும். சூரியனை நாம் பித்ருக்காரகன், அதாவது தந்தை என்றும், சந்திரனை மாதுர்காரகன், அதாவது தாய் என்றும் ஜோதிடத்தில் அழைப்பார்கள். மாதந்தோறும் சந்திரன் சிம்ம ராசியை கடந்தாலும் தந்தையாகிய சூரியன் வீட்டில் முழு நிலவாக பூரணத்துவம் நிறைந்த பௌர்ணமியாகிய பௌர்ணமியாக தாயாகிய சந்திரன் ஒளி வீசுவது இந்த மாசி மாதத்தில் மட்டுமே நடக்கின்ற ஒரு நிகழ்வு. இதை சிவசக்தி ஐக்கியமாகவே நாம் காண்கிறோம். சிவத்தோடு சக்தி இணைந்து முழுமை பெறுவதால் தன் கணவனின் நலனுக்காக பெண்கள் இந்த மாசி மாதத்தில் தாலி கயிற்றினை புதிதாக மாற்றிக்கொள்ளும் பழக்கம் தற்போது நடைமுறையில் உள்ளது. மாசி கயிறு மாங்கல்ய பரம் தரும் என்று சொல்லுவார்கள். அமரத்துவமும் அமீர்தத்துவமும் நிறைந்த இந்த மாசி மாதத்தில் திருமணமான பெண்கள் மஞ்சள் கயிற்றினை புதிதாக மாற்றிக்கொள்வது சாலச் சிறந்தது. மேலும் மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள், ஜாதகத்தில் கலத்திர தோஷம் உள்ளவர்கள், முதல் மனைவியோ அல்லது கணவரோ இறந்ததால் மறுமணம் செய்பவர்கள் யாவரும் இந்த மாசி மாதத்தில் திருமணம் செய்து கொள்வதால் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்க பெற்று தீர்க்க ஆயுளுடன் வாழ்வதோடு தம்பதியருக்குள் ஒற்றுமையும் அந்யோன்யமும் கூடும் என்பது திண்ணம். பொதுவாக தாலி கயிறு மாற்ற வேண்டும் என்றால் இந்த மூன்று கிழமைகளில் மாற்றிக்கொள்ளலாம். திங்கள், புதன், வியாழன். தாலி கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு. இந்த நாட்களை தவிர்த்து விடுவது நல்லது. குறிப்பாக தாலி கயிறு மாற்றக்கூடிய அந்த நாளில் மரண யோகம் இருக்கக்கூடாது. கணவனுக்கும் மனைவிக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. அதனையும் கவனத்தில் கொள்ளுங்கள். தாலி கயிறு மாற்றக்கூடிய நேரம் ராகு காலம், யமகண்டம் இருக்கக்கூடாது. கூடுமான வரை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி அல்லது ஏழு மணியிலிருந்து எட்டு மணி இந்த நேரத்தில் தாலி சரடை கயிற்றை மாற்றுவது சிறப்பு. குறிப்பாக மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் எக்காரணத்தை கொண்டும் சாலி தாலி சரடு மாற்றவே கூடாது. அதே போல அடிக்கடி தாலி சரடையும் மாற்றக்கூடாது. நீங்கள் தாலி சரடு மாற்றி ஒரு வருடம் ஆகியிருந்தால் மட்டுமே இந்த மாசி மாதத்தில் தாலி சரடு மாற்றுவதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சில நாட்களுக்கு முன்போ அல்லது ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் நீங்கள் தாலி சரடு மாற்றி உள்ளீர்கள் என்றால் தாலி சரடு புதிதாக உள்ளது என்னும் பட்சத்தில் அதை நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.